தாயாருக்கான பதிவு அப்படின்னு இதை சொல்லலாம். முழு பதிவையும் பாருங்க. மகாலட்சுமி தாயார் உங்க இல்லத்துலதான் குடியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான சகுனங்கள், நிமித்தங்கள், ஜீவராசிகள் மூலமா நமக்கு கிடைக்கும் அப்படிங்கறத தான் Sai Balaji அவர்கள் இன்னைக்கு சொல்ல போறாங்க.
நிச்சயமா மகாலட்சுமி இருக்கான்னு அர்த்தம்.
இதை எழுதி வச்சுக்கலாம்.
ஆமா, ஏன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சிருச்சு.
ரொம்ப குறைஞ்சிருச்சு.
பாத்தீங்கன்னா ஒரு வீடுன்னு எடுத்தோம்னா 2 இடம் ரொம்ப ரொம்ப மெயினான இடம். ஸோ ஒண்ணு நம்ம
ஜீவராசி தான் கேட்டேன், பாலாஜி ஒரு பெரிய பட்டியலே கொடுத்திருக்காரு பாருங்க. எவ்வளவு நல்ல விஷயங்கள் நமக்கு தெரியாத எவ்வளவு நல்ல பொக்கிஷமான புதையலான விஷயங்கள் நமக்கு இன்னைக்கு இந்த பதிவின் வாயிலாக கிடைச்சிருக்கு.
ஃபேஸ் ரீடிங் மூலியமாலும் உங்களோட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் முழுமையான தீர்வுகளை பார்த்து அதுக்கான பொருட்களையும் நீங்க வாங்கி உங்க வாழ்க்கையை பயனுள்ளதா மாத்திக்கலாம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகாலட்சுமி தாயாருக்கான பதிவு அப்படின்னு இதை சொல்லலாம். முழு பதிவையும் பாருங்க. மகாலட்சுமி தாயார் உங்க இல்லத்துலதான் குடியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான சகுனங்கள், நிமித்தங்கள், ஜீவராசிகள் மூலமா நமக்கு கிடைக்கும் அப்படிங்கறத தான் Sai Balaji அவர்கள் இன்னைக்கு சொல்ல போறாங்க. வணக்கம் ஜி.
வணக்கம் சார். ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி ஜி. நீங்க சொல்லுங்க, அதாவது மகாலட்சுமி தாயார் நம்ம இல்லத்துலதான் இருக்காங்க அப்படின்னா என்ன மாதிரியான ஜீவராசிகள் நம்ம இல்லம் தேடி வந்து அதை உணர்த்தும்?
ஸோ எந்த கேள்வி அக்கா கேட்டாலும் அது பதில் சொல்றதுக்கு முன்னாடி குரு வணக்கம். குரு வணக்கத்தை பார்த்துடலாம்.
நிச்சயமா
என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி சண்டையின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகளோட பொற்பாதங்களை வணங்கி தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய 3 விஷயங்களை வச்சு சித்தர் வழியில சித்தர்களோட வழிகாட்டுதல்ல குரு ஆசீர்வாதத்தோட அந்த புவனேஸ்வரி தாயார் இந்த கடையை நடத்த அந்த இடத்துல வேலை பார்க்கக்கூடிய ஒரு உன்னத ஒரு பொறுப்பை எங்களுக்கு எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்க. காலடி எடுத்து வைத்தாலே இங்க வந்து ஒரே ஒரு பொருளை நீங்க பர்ச்சேஸ் முழு நம்பிக்கையோட பர்ச்சேஸ் பண்ணாலே உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களை பார்க்க முடியும். இது வரைக்கும் நிறைய பேர் அதுக்கு சாட்சியா நின்றுருக்காங்க. ஃபேஸ் ரீடிங் மூலியமாகவும் பொருட்கள் மூலியமாகவும் உங்களுக்கு நாங்களே செல்ஃப் வழிகாட்டுதல், இதெல்லாம் பண்ணுங்க, இதெல்லாம் நல்லா இருக்கும், இந்த பொருள் வாங்குங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. இது எதுவுமே கம்பல்ஷன் கிடையாதுங்க. உங்க மனசுக்கு தோணும் பொழுது அந்த பொருளை நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்க, அந்த பொருளை நீங்க நம் பக்தியோட நம்பிக்கையோட செய்யும் பொழுது அதுக்கு மாற்றம்ன்றது நிச்சயமா உண்டு. குரு வணக்கத்தை பார்த்தாச்சு. ஸோ எந்த ஜீவராசி அப்படின்னு கேட்கும்போது முதல் மனுஷன் அப்படின்னு எடுத்தோம்னா எந்த வீட்டுல பெண்கள் சந்தோஷமா இருக்கிறாங்களோ அந்த வீட்டுல லக்ஷ்மி இருக்கான்னு அர்த்தம்.
இது உண்மை.
ஏன்னா முகத்துல சிரிப்போட, தலை நிறைய பூக்களோட, அவங்களோட ஆபரணங்களோட, இல்ல நம்ம கிட்ட நகைகள் இல்லைன்னா கூட அந்த சிரிச்ச முகம் அந்த பார்த்தாலே தெரியும், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த சிரிச்ச முகத்தோட யார் இருக்கிறாங்க, எந்த வீட்டுல வந்து அந்த லாஃபிங் சவுண்ட் அப்படின்றது இருக்குதோ அங்க லக்ஷ்மி தேவி நிரந்தரமா வாசம் செய்யறா.
ம்.
ஒண்ணு. ரெண்டாவது, மகாலட்சுமியோட வாகனம் ஆந்தை. ஆனா இப்போ நம்மளோட இந்த சைட்ல ஃபுல்லா அதை வந்து அபசகனமா நினைச்சுக்கிறாங்க. ஸோ நம்மளோட தோட்டங்கள்லயோ இல்லை நம்ம இருக்கக்கூடிய இடத்துலயோ ஆந்தை அலர்ச்சி அப்படின்னு சொன்னோம்னா அங்க லக்ஷ்மி தேவியோட வாசம் இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
கனவுகள்ல யானை ஆசீர்வாதம் பண்ற மாதிரி கனவு வந்தா நமக்கு மகாலட்சுமி அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்கு அப்படின்னு அர்த்தம்.
ம். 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 சூப்பர்.
எந்த இடத்துல வியாதி இல்லாம வாழ்றாங்களோ அங்க மகாலட்சுமி இருக்கான்னு அர்த்தம்.
<laughs> ம்.
எந்த இடத்துல பெரியவங்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்குதோ, பெத்தவங்க வந்து பசங்களோட பேர பசங்களோட இருக்கிறாங்களோ அந்த இடத்துல நிச்சயமா மகாலட்சுமி இருக்கான்னு அர்த்தம்.
ம். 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 இதை எழுதி வச்சுக்கலாம்.
ஆமா, ஏன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சிருச்சு.
ரொம்ப குறைஞ்சிருச்சு இல்ல?
ஏன்னா அம்மா அப்பாவோட பேர குழந்தைங்க வந்து டிராவல் ஆகுதுன்றது ரொம்ப கம்மியாகி போச்சு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த எறும்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த கருப்பு எறும்புகள், பல்லி, இந்த மாதிரி சில ஜீவராசிகள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல நம்ம தென்படக்கூடியதுதான்.
ம். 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 ம்.
இருந்தாலும் பூஜிக்கும் பொழுது அது கரையிறது.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த எறும்பு நடமாட்டங்கள் இருக்கிறது. ஏன்னா பூஜை பண்ற இடத்துல மட்டும்தான் சில எறும்புகள், அப்ப சொல்லுவாங்க சில பேர் நம்ம ஸ்வீட்டை போட்டா கூட எறும்பு வரும் அப்படின்வாங்க.
ம். ம்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா சிலு சிலுன்னு ஓடக்கூடிய ஒரு கருப்பு எறும்பு ஒண்ணு இருக்கும்.
ஆமா. விநாயகர் எறும்பு, பிள்ளையார் எறும்புன்னு சொல்லுவோம்.
ஆமா, விநாயகருக்கு எதனா நேர்த்தி கடன் இருந்தாலும் அதை காட்டி கொடுத்தோம் நிறைய இருந்து நம்ம அது ஒரு பதிவும் போட்டிருந்தோம்.
அது வரும். ஆமா. கூட்டம் கூட்டமா சடன் சடனா வரும் அது.
ஆமா, அந்த எறும்புகள் வந்தாலுமே நம்ம இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி துளசி செடி எந்த வீட்டுல வாடாம நல்லா செழிச்சு வளருதோ அந்த இடத்துல லக்ஷ்மி வாசம் இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா துளசின்றது ஒரு சாதாரண தாவரமா சில பேர் நினைப்பாங்க, இது வந்து ஒரு மூலிகைங்க, சாதாரண தாவரம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா தீட்டுப்படுதுன்னா அதை கருகிடும்.
வாடிரும். ஆமா.
அதே போல அந்த வீட்டுல பிரச்சனைகள் இருக்கு, அந்த வீட்டுல வந்து ஆக்சிஜன் லெவல் சரியா இல்லை அப்படின்னு சொன்னோம்னா, நல்ல வைப்ரேஷன் இல்லைன்னு சொன்னோம்னா அந்த துளசி கருகும். துளசியில ரெண்டு துளசி இருக்கு, கிருஷ்ண துளசி, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நார்மல் துளசி. இந்த ரெண்டு துளசியும் ஒன்னா சேர்த்து வைக்கணும் தொட்டாச்சினிங்கியோட.
ம். ம்.
அது நல்லா செழிச்சு வளருது அப்படின்னு சொன்னோம்னா அந்த வீட்டுல நல்ல லக்ஷ்மி தேவி வாசம் இருக்குன்னு அர்த்தம். அதே போல படுத்த உடனே நிம்மதியா ஆயா தூங்குறாங்க, இவனுக்கு என்ன பார்க்க வல எதனா இருக்கா அப்படின்னு ஒருத்தவங்க வாயிலால ஒருத்தவங்க வந்துருச்சுன்னு சொன்னாலே அவங்க வந்து கண்டிப்பா லக்ஷ்மியோட அனுகிரகத்தோட இருக்கக்கூடியவங்கன்னு அர்த்தம்.
படுத்தோனே தூங்கிடுறாங்க.
யார் இடத்துல இல்ல, ஏங்க அரிசி இல்ல, பருப்பு இல்ல, இது எண்ணெய் இல்ல, இப்படி இல்ல அப்படின்ற வார்த்தை வரலையோ அந்த குடும்பத்துல லக்ஷ்மி இருக்கான்னு அர்த்தம்.
ம். ஓகே.
எதனாலனா நிறைஞ்சு இருக்கிற இடத்துல மட்டும்தான் லக்ஷ்மி வாசம் செய்ய. ஊறுகா எவ்வளவுக்கு எவ்வளவு ஊறுகா வைக்கிறோமோ குபேரனோட அனுகிரகமும் லக்ஷ்மி தேவியோட அனுகிரகமும் பரிபூர்ணமா கிடைக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு வீடுன்னு எடுத்தோம்னா ரெண்டு இடம் ரொம்ப ரொம்ப மெயினான இடம். ஸோ ஒண்ணு நம்மளோட வரவேற்பறை அப்படின்னு நினைப்பாங்க, ஆனா கிடையவே கிடையாது. வாஷ்ரூமும் நம்மளோட கிச்சனும் தான் மெயினான இடம். ஸோ வரவங்களா இருந்தாலும் சரி, இறைவனா இருந்தாலும் சரி, ஏன் இறைவனா அப்படின்னு எடுத்தோம்னா ஸோ உள்ள நுழையும் பொழுது நம்ம கிச்சன்ல தான் வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மி தேவி வாசம் செய்வான்னு சொல்லுவாங்க. அங்கதான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த அன்னபூரணியோட அனுகிரகம். அதனால தான் வீட்டில் வந்து பாத்தீங்கன்னா அன்னபூரணி படம் டைல்ஸ் எல்லாம் ஒட்டி வச்சிருப்பாங்க. ஸோ எப்பயுமே நம்ம எந்த விஷயம் தொடங்கறதுக்கு முன்னாடியும் அந்த ஸ்டவ்வை வந்து தொட்டு வணங்கிட்டு, இறைவா இன்னைக்கு உன் அனுகிரகத்தினாலே ஆசினாலே என் குடும்பத்துக்கு நான் சமைக்க நான் வெளியாளுக்கு சமைக்கிறதுக்காக சொல்லலை, என் குடும்பத்துக்கு நான் சமைக்க போறேன். இந்த அன்னத்தை சாப்பிடக்கூடியவங்க, இந்த காஃபியோ டீயோ குடிக்கக்கூடியவங்க நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோட மன நிம்மதி மன சொந்தத்தோட செல்வ செல்வா கூட வாழ வைக்கிறதுக்கு அனுகிரகம் பண்ணி இறைவான்னு சொல்லி வேண்டிட்டு அந்த அடுப்பை பற்ற வைக்கணும். அதே மாதிரி இப்ப விபூதியை நல்லா பட்டை அடிச்சுட்டு அதை சந்தன குங்குமம் வைக்கலாம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இதை பண்ணலாம்.
ஆமா, என்ன அடுப்புமே மகாலட்சுமி தானே இல்லையா?
மகாலட்சுமியோட சொரூபம் தான். அதே போல வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து அழுக்கு துணிகள் துவைக்காம கும்பல் கும்பலா இருந்தாலும் அந்த இடத்துல லக்ஷ்மி பிடிக்காம வெளியில போயிடுவா. எதனால அது வெளியில போயிடுவான்னா, ஆ லக்ஷ்மி அப்படின்ற அம்பாள் அங்க குடியேறி நம்ம பண்ணுவான்னா பனிஷ்மெண்ட் அப்படின்றத ஒண்ணுத்த கொடுத்து நமக்கு வந்து எப்படி வாழணுன்ற அந்த பாடத்தை கற்று கொடுத்துருவா.
முறைய வந்து கத்து கொடுத்துருவாங்க.
அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல லக்ஷ்மி இருக்க மாட்டா. தொடப்பத்தை சரியா வைக்காத இடத்துல, தொடப்பத்தை சரியா, அதாவது வீடு சுத்தம் இல்லாத இடத்துல, இந்த மாதிரி இடத்துல லக்ஷ்மி இருக்க மாட்டா. ஸோ பெரும்பாலும் எந்த அளவுக்கு மங்களமா, எந்த அளவுக்கு லைட் எல்லாம் போட்டு விளக்குகள் பெரும்பாலும் சொல்லணும்னா விளக்குகளோட நீங்க லைட்டோட விளக்கு தான் ரொம்ப முக்கியம். ஒரு வீடு வந்து ஜுவாலை வந்து இறைவன் ஒளி சொரூபம்.
நான் ஒளி ஜுவாலை தான்.
அதனால நல்ல விளக்கேத்தி வீட்டுல சாயங்காலம் 6 மணி ஆச்சுன்னா வெளியில 2 அகல் தீபம் ஏத்தி, உள்ள பூஜை ரூம்ல விளக்கேத்தி, ஒரு நறுமணத்துக்கு ஏதாவது ஒரு அகர்பத்தி ஏத்தி, ஒரு பூக்களால சுவாமிகளை அலங்காரம் பண்ணி மனதார வேண்டினீங்கன்னா அந்த இடத்துல நிச்சயமா லக்ஷ்மி தேவி வாசம். அதே போல நெல்லி மரம் இருக்கிற வீட்டுல லக்ஷ்மி தேவி வாசம் செய்வாங்க.
சூப்பர். நான் ஜீவராசி தான் கேட்டேன், பாலாஜி ஒரு பெரிய பட்டியலே கொடுத்திருக்காரு பாருங்க. எவ்வளோ நல்ல விஷயங்கள் நமக்கு தெரியாத, எவ்வளோ நல்ல பொக்கிஷமான புதையலான விஷயங்கள் நமக்கு இன்னைக்கு இந்த பதிவின் வாயிலாக கிடைச்சிருக்கு. நிச்சயமா நம்ம சேனல் சிருஷ்டி ஒளியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல பதிவுகள் உங்களை தேடி தினம் தினம் வரப்போகுது. சிருஷ்டி ஒளியில நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறைமலை நகர் GST ரோட்ல தான் நம்ம ஷாப் இருக்கு. கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க. நிறைய பரிகார பூஜை பொருட்கள் இங்க கிடைக்கக்கூடிய ஒரே இடம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது நிச்சயமா நம்ம சிருஷ்டி ஒளி தான். இப்ப நிறைய நல்ல ஆஃபர்லாம் போயிட்டு இருக்கு, எல்லாத்தையும் பயன்படுத்திக்கோங்க.
அதே மாதிரி வெப்சைட்டும் இருக்குங்க, www.srishtioli.com.
ஆமா,
நீங்க அந்த வெப்சைட்லயும் போய் வந்து இது பண்ணிக்கலாம். ஃபேஸ் ரீடிங் மூலியமாலும் உங்களோட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் முழுமையான தீர்வுகளை பார்த்து அதுக்கான பொருட்களையும் நீங்க வாங்கி உங்க வாழ்க்கையை பயனுள்ளதா மாத்திக்கலாம்.
நிச்சயமா நல்ல ஒரு வளமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா நிச்சயமா ஒரு முறையாவது நீங்க சிருஷ்டி ஒளியை விசிட் பண்ணணும். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல Sai Balaji அவர்களோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் சிருஷ்டி ஒலி. சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.